வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். காப்போத்த உயர்தர பரீட்சைகளின் மதிப்பீட்டு பெறுபேறுகள் வெளியீடு. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானம். நாட்டில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாத ஜனாதிபதி. சீனாவில் நிகழ்ந்த அனர்த்தம் பறிபோன உயிர்கள். இனி விரிவான செய்திகள். நாட்டில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எவருக்கும் இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று விசேட உரையொன்றை நிகழ்த்திய போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். நாட்டில் அந்நிய முதலீடுகளும் ஏற்றுமதிகளும் அதிகரித்துள்ளதால் தொழில் வாய்ப்புகளும் பெருகி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அரசு நிறுவனங்களை லாபம் ஈட்டும் நிறுவனங்களாக மாற்ற முற்பட்டுள்ளதால் நிதி கையிருப்புக்கு பாதிப்புகள் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். பொருளாதார ஸ்திரமான நிலையை நோக்கி நகர்ந்து வருவதால் சிலர் நாட்டில் குழப்ப நிலையை தோற்றுவிக்கும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்த முற்பட்டவர்கள் தொடர்பில் அரசாங்கம் அவதானமாக உள்ளதாகவும் புலனாய்வு துறையினர் கண்காணிப்புகளை மேற்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக ரீதியான அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுக்க யாருக்கும் தடையில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். பொதுமக்களை சந்திக்கவும் கூட்டங்களை நடத்தவும் எந்தவித தடைகளும் இல்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சைகளின் மதிப்பீடு செய்யப்பட்ட பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மதிப்பீடு செய்யப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க எதிர்பார்ப்பவர்களும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க தவறியவர்களும் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் திகதி நள்ளிரவு வரை இணையத்தில் விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. எனினும் இதன்போது அவசர சிகிச்சை சேவைகளை முன்னெடுத்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மருத்துவ தொழிற்சங்கங்கள் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகளை எடுக்க தயாராக உள்ளதாகவும் மருத்துவர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் சமமான தரமான சுகாதார சேவைகள் இல்லாததால் மருத்துவர்களை நியமிப்பதில் பெரும் சிக்கல் எழுந்துள்ளதாக சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். வடமேற்கு சீனாவின் ஜின்ஜியாங் மாகாணத்தில் தொங்கு பாலத்தில் இருந்த கேபிள் அறுந்து விழுந்ததில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் இருபத்தி நாலு பேர் காயமடைந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் ஜின்ஜியாங்கில் உள்ள ஒரு அழகிய சுற்றுலா தலமான சியாட்டா பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கேபிள் உடைந்த பிறகும் பாலம் ஒரு பக்கமாக சாய்ந்தது. மேலும் சுற்றுலா பயணிகள் குழு அதில் தொங்குவதை காணொலியில் படம் பிடித்தனர். விபத்தை தொடர்ந்து அதிகாரிகள் சுற்றுலா பகுதியை தற்காலிகமாக மூடிவிட்டனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.